செலுத்தினார், அவருக்கு மரியாதை கொடுத்தார். அல்லேலூயா. இவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனுடைய மனிதன்.
அல்லேலூயா.
இவரை நாம் அவருக்கு எந்த தீங்கான வார்த்தையும் பேசக்கூடாது, அவர் மேல கை போடக்கூடாது என்ற காரியத்திலே மிகவும் தனக்கு எவ்வளவோ தீங்கு நினைத்தாலும், ஆனா சவுல் மேல தாவீதுக்கு எந்தவித தீங்கும் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் ஒன்றுமே அவருடைய உள்ளத்துல ஏற்படவில்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பிள்ளைகளே, அவ்வளவு நற்குணங்கள் உள்ளவராய் தாவீது காணப்பட்டார். நாம் ஆண்டவரை ஆராதிக்கிற நாம் எவ்விடத்துல போனாலும் ம-, நம்மளால் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் நடக்கிறதா, நம்மளால் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா என்று நாம் மிகவும் கவனிக்க வேண்டும்.
பிரயோஜனம்.
எந்த ஒரு சுயநலமாய் தன்னலமாய் இருக்கக்கூடாது. நம்முடைய நல்ல செயலை மக்கள் பார்க்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம ஆண்டவருடைய நாமத்தை எவ்விடத்துல மகிமைப்படுத்தக்கூடாது இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள், இவர்களுக்குள்ள உண்மை இருக்கும், இவர்களுக்கு உத்தமம் இருக்கும், இவர்களுக்குள்ள இரக்க மனசு இருக்கும், இவங்க நமக்கு உதவி செய்வாங்க, இவங்க நமக்கு தருவாங்க. அல்லேலூயா. இவங்க நமக்கு தருவாங்க.
தருவான்.
அந்த மனது உடையவர்களாய் அப்படி நம்ம நற்கிரிகளை செய்யும் பொழுது நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவர்கள் மகிமைப்படுத்துவார்கள். அல்லேலூயா. ஆனால் நாம் செய்கிறது காரியங்கள் துர்க்கிரியா இருக்கும்போது இயேசுவை ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளையாயுமே இவ்வளவோ பொய் சொல்லுகிறான், இவ்வளவோ திருடுகிறான், மனுஷனை மதிக்க மாட்டான், மனுஷாலே மதிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி நம்முடைய செயல் மூலமாய் கர்த்தருடைய நாமத்தை தூஷிப்பதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது.
அல்லேலூயா. மதிக்க மாட்டான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் அவருடைய சாயல் நமக்குள் இருக்க வேண்டும், அவருடைய செயல்முறைகள் நமக்குள் இருக்க வேண்டும், நற்கிரிகள் உடையவர்களாய் காணப்பட வேண்டும், நல்ல செயல்முறை உள்ளவர்களாய் இருக்கும். எந்த இடத்துல போனாலும், வழியின் பிரயாணத்துல போனாலும், வேலை செய்யற ஸ்தலத்துல, சபையின் மத்தியிலே, ஜனங்கள் சபையார் மத்தியிலே, நம்ம உண்டு நம்ம வந்தோமா போனோமா வேலைக்கு போனோம் அப்படி இருக்கக்கூடாது. சர்ச்சைக்கு போனோமா நம்ம மாட்டும் போய் கர்த்தரை ஆராய்ச்சி நம்ம போயிட்டே இருப்போம், அப்படி இருக்கக்கூடாது. அல்லேலூயா. இப்ப பாரு, முருகர், முருகனும் சங்கரும் இங்க வந்தாங்க, அவங்கள சொல்லவே இல்லை.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்க சொல்ல ரொம்ப நாள் இந்த சர்ச்சில் ஒட்டனை அழிக்க அழிக்காமலே கடந்துச்சு. ரொம்ப நாள் என்ன பண்ண